கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்மளை நம்பி நம்ம கிட்ட வாசம் செய்கிறவங்களுக்கு எதிராக நம்ம துரோகம் பண்ணக்கூடாது. Neighbors live with us, trusting us, and we should not do any harm against them. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வியாபாரம் பண்ணுறவங்களும் நம்மக்கிட்ட பொருள் வாங்குறவங்களும் நம்மளை நம்பி தான் வாங்குவாங்க. Not only that, people who have business with us and also get things from us will trust us. அந்த நம்பிக்கையை நம்ம உடைக்கக்கூடாது. We should not break that trust. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 3:29. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே. Proverbs 3:29. Do not devise evil against your neighbor, for he dwells by you for safety's sake. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம அயலானுக்கு விரோதமாக நம்ம பாவம் செய்யக்கூடாதான், துரோகம் செய்யக்கூடாதான். See what the Bible says? We should not do anything against our neighbors. We should not break their trust. ஒரு முறை ஒரு விவசாயிக்கு தண்ணீர் தேவைப்பட்டது அவருடைய நிலத்தோடைய பாய்ச்சலுக்காக. Once a farmer wanted water for watering his field. அதனால பக்கத்து நிலத்துல ஒரு மனிதன்கிட்ட இருந்து கிணறோட ஒரு நிலத்தை அவர் வாங்கினாரு. So he purchased the land from a person nearby and the land had a well. அவர் அதை வாங்கினோடனே அப்பா தண்ணி பிரச்சனை தீந்துருச்சுன்னு சந்தோஷப்பட்டார். He was very happy because his water problem will be solved. ஆனால் அடுத்த நாள் அந்த மனிதன் வந்து சொன்னார், உன்கிட்ட நான் நிலத்தையும் கிணறையும் தான் விற்றேன், அதில் இருக்கிற தண்ணி என்னுடையது அப்படின்னு. The man who sold the land came to the farmer next day and said, I sold the land and the well only to you, but the water inside is mine. இந்த விவசாயிக்கு ஒன்றுமே புரியல. அதனால அவர் நீதிபதி கிட்ட போனார். The farmer did not understand anything. He went to the judge. நீதிபதி எல்லாத்தையும் கேட்ட பிறகு சொன்னார், சரி நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் அப்படின்னு அந்த நிலத்தை விற்றவர்கிட்ட.
The judge listened to everything and told the man who sold the land that whatever you are saying is right. ஆனால் உன்னுடைய தண்ணி ஏன் இவருடைய நிலத்துல இருக்கு? But why is your water in his land? அதனால நீ எல்லா தண்ணியும் இன்னைக்கே அங்கேருந்து எடுத்துடணும், இல்லைன்னா ஒரே நாளில் அதை உபயோகப்படுத்தணும், அதுவும் அவர் நிலத்துல நீ அதை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு. The judge said, "Okay, fine. Why is the water in his well still? So you take away all the water from your well, otherwise use it. And also you should not use it in his land." அந்த நிலத்தை விற்றவருக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நம்ம ஏமாற்ற முடியாதுன்ட்டு அவர் அந்த நீதிபதி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாரு. The man who sold the land then understood that he cannot cheat anymore. So he handed over everything to the farmer and the judge and left. ஏமாற்ற நினைக்கணும்னு நினச்சோன்னா கடைசியில் அந்த பிரச்சனை நமக்கு தான் வரும். If we try to cheat anyone, the problem will come to us. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.